ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய பரிபாஷைகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய சொற்களை அளவிடவும் அதற்கான பொருளை அறிந்து கொள்வதும் அரிய செயலாகும். சத் சம்பிரதாய சொற்கள் பெருங்குவியலாக கிடக்கின்றன. அவற்றிலிருந்து சிலவற்றை மட்டும் நாம் அறிந்து கொள்ள முயல்வோம். வரதத்வய பிரசாதம், பிள்ளைலோகாச்சாரியார். வரதனுக்கான வெகுமதி, காஞ்சி வரதன், நம்பூர் வரதாச்சாரியார். ஷட்டாரி, ஸ்ரீ ஷடகோபம், எம்பெருமானாரின் பாத கமலங்கள். ஸ்ரீராமானுஜம், ஆழ்வார் திருநகரிலுள்ள நம்மாழ்வாரின் பாத கமலங்கள். மதுரகவிகள், நம்மாழ்வாரின் பாதகமலங்கள். முதலியாண்டான், ராமானுஜரின் பாதகமலங்கள். அனந்தாழ்வான், திருமலையில் ராமானுஜரின் பாதகமலங்கள். பொன்னடியாம் செங்கமலம், மணவாள மாமுனியின் பாதகமலங்கள். அரையர், எம்பெருமானின் முன் பிரபந்தத்தை இசையுடனும் பாவத்துடனும் அனுசந்திப்பவர். தேவரீர், பிறரை குறிக்கும் முறை. அடியேன், தன்னை கூறிக்கொள்ளும் முறை. அடியோங்கள், தன்னையும் தம்மோடு சேர்ந்தவர்களையும் கூறிக்கொள்ளும் முறை. தாசன், அடிமை, அடியேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.